வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மெதுவடை எப்படி பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிளாஸ் வெள்ளை உளுந்து சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். இதை ஒரு 3 தடவை 4 தடவை தண்ணி விட்டு அலசி வச்சுக்கோங்க. ஒரு கிரைண்டரில் ஃபஸ்ட்டு அலசி வச்ச உளுந்தை போட்டுக்கோங்க. எல்லா உளுந்தையும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விடணும், நிறைய தண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பால் மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக நல்லா பூத்து வரும். பாருங்கள், நல்லா பூத்து வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அரைச்சி வச்ச மாவோடு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அரை கப்பில் அரிசி மாவு தனியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியிலிருந்து மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடித்து அடித்து பிசையும் போது உளுந்து வடை நல்லா ரொம்ப சாஃப்டாக மொறு மொறுன்னு வரும். நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க. அரிசி மாவு பத்தலைனா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
ஒரு வடை பதத்துக்கு வரணும் மாவு. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கையில் தண்ணி வச்சுக்கிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக எடுத்து பாலை நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டும் போது நல்லா வரணும். அப்போ தான் வடை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. தண்ணி வச்சு ஹோல் போடுங்க. கையில் தண்ணி தடவிட்டு ஹோல் போடும்போது ஹோல் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ காஞ்ச எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. வடை ஒட்டிக்கிச்சு அப்படின்னா தனித்தனியாக பிரித்து விடுங்க. இந்த மாதிரி வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இது கூட தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.